வெறும் 75 நாளை மட்டும் பத்தி பேசுறேன், வெறும் 75. அப்போ ரிபப்ளிக் மக்களும் கண்டிப்பா ஆச்சரியப்படுவாங்க, நிச்சயமா ஆச்சரியப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். சிலருக்கு அப்படி இருக்காது. நாட்டுல எந்த அளவுக்கு வேகமா வேலைகள் நடந்துகிட்டு இருக்குன்னா, கடந்த 75 நாட்கள்ல மட்டும் நாம கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடிக்கான நலத்திட்டங்களுக்கான அடிக்கல நாட்டி திறந்து வச்சிருக்கேன். இது 110 மில்லியன் டாலர்ஸை விட அதிகமானது. உலகத்துல எத்தனையோ நாடுகளோட ஒரு வருஷ கணக்கு பணத்தோட அளவு கூட இது கிடையாது. ஆனா நாம வெறும் 75 நாட்கள்லயே அதிநவீன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி இருக்கோம். கடந்த 75 நாட்கள்ல மட்டும் நாட்டுல 7 புது எய்ம்ஸ் திறப்பு விழாவும் நடந்திருக்கு. 4 மெடிக்கல் அப்புறம் நர்சிங் காலேஜஸ், 6 நேஷனல் ரிசர்ச் லேபுகள் தொடங்கப்பட்டிருக்கு. 3 IIM, 10 IIT, 5 NIITயோட permanent வளர்ச்சிக்கான பிரிவுகள்ல அடிக்கல் நாட்டி திறப்பு விழாவும் நடந்திருக்கு. 3 IIIT, 2 ICR, அப்புறம் 10 சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்டுக்காக அடிக்கல் நாட்டி திறப்பு விழாவும் கண்டிருக்கு. ஸ்பேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தப்பட்ட 1800 கோடி ரூபாய் திட்டங்களோட அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த 75 நாட்கள்ல மட்டுமே 55 பவர் ப்ராஜெக்டுகளுக்கான அடிக்கல் நாட்டி திறப்பு விழாவும் செய்யப்பட்டிருக்கு. காக்ரா பார் பர்மானு உர்ஜா பிளான்ட் நாட்டுக்காக அர்ப்பணிப்பு செய்யப்பட்டிருக்கு. கல்பாக்கத்துல ஸ்வதேசி ஃபர்ஸ்ட் பிரீடர் ரியாக்டர் கோர் லோடிங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். இது மிகப்பெரிய ரெவல்யூஷனுக்கான வேலை. தெலுங்கானாவுல 1200 மெகாவாட் கொண்ட பவர் பிளான்ட் திறக்கப்பட்டிருக்கு. ஜார்க்கண்ட்ல 1300 மெகாவாட் தெர்மல் பவர் பிளான்ட்டையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. யூபியில 1500 மெகாவாட் தெர்மல் பவர் பிளான்ட் இனாகிரேஷனும் நடந்திருக்கு. யூபியிலேயே 300 மெகாவாட் சோலார் பவர் பிளான்ட் இனாகிரேஷனும் நடந்திருக்கு. இதே வேகத்துல யூபியில அல்ட்ரா மெகா ரினியூவல் பவர் பிளான்ட்டும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஹிமாச்சல்ல ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல நாட்டின் முதன்முறையா கிரீன் ஹைட்ரோஜன் ஃபியூயல் செயல் வெசல் அறிமுகப்படுத்தி இருக்கோம். யூபியில மெகா டிரான்ஸ்மிஷன் லைன்ஸோட திறப்பு விழா நடந்திருக்கு. கானா ராஜ்யத்துல கொப்பல்ல விண்ட் எனர்ஜி அதோட டிரான்ஸ்மிஷன் லைசன்ஸோட தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. வெறும் 75 நாட்கள்ல பாரதத்தோட மிகப்பெரிய கேம்பிள் பிரிட்ஜையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. லட்சத்தீப்ல ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள பதிப்பதற்கான அடிக்கல் நாட்டி அதை திறந்தும் வச்சிருக்கோம்.
நாட்டோட 500 ரயில்வே ஸ்டேஷன்களுக்கான நவீனமயமாக்குதல் வேலை ஆரம்பிச்சிருக்கோம். 33 புது ட்ரெயின்களுக்கு பச்சை கொடியை காட்டியிருக்கோம். ரோடு, ஓவர் பிரிட்ஜ், அண்டர் பிரிட்ஜ்னு 1500க்கு மேல திறப்பு விழா காணப்பட்டிருக்கு. நாட்டுல 4 நகரங்கள்ல மெட்ரோக்கான 7 திட்டங்களின் திறப்பு விழாவும் காணப்பட்டிருக்கு. கொல்கத்தால நாட்டோட மிகப்பெரிய அண்டர் கிரவுண்ட் ப்ராஜெக்டும் கிடைச்சிருக்கு. போர்ட் திட்டங்களுக்காக 30,000 கோடிக்கு மேல 30 திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அதுவும் 75 நாட்கள்லயே.